முதலாக சீர்படைத்த தொலைதாம் திருத்தொண்ட தொகையடியார் முகம் போற்றி, கொள்ளையவர் புராணக்கதை உலகறிய வரித்துரைத்த செல்வனை குண்டத்து சேக்கிழார் அடி போற்றி. நம பார்வதி பதையே
மகாதேவ்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பெருமிழலை குறும்பநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
குருவருளையும் திருவருளையும் துதித்து வணங்கி அழுதரும் உயங்கு பூன்முலைவள்ளியின் தாயார் செய்த திருமுருநாத பெருமானின் மலர்பாதத்தையும் இமையாளும் சண்முகநாத பெருமானின் கமலபாதத்தில் அடியேன் சண்புகந்தும் இங்கே வருகை கொண்டிருக்கின்ற அத்தனை சிவனை அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் அருமையான இந்த ஆடி மாத சித்திரை நட்சத்திரத்திலே எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர் பெருமிழலை குறும்ப நாயனார். தமிழகத்திலே பாண்டிய நாடு, சேர நாடு, சோழ நாடு, கொங்கு நாடு இருந்ததைப் போல மிழலை நாடுன்னு ஒரு நாடு இருந்தது தமிழகத்திலே. அது இன்னைக்கு இருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம். அந்த மிழலை நாட்டில் இன்றும் அந்த மிழலை நா புதுக்கோட்டை மாவட்டத்தில் அந்த வெள்ளாறு வெள்ளாற்றங்கரைக்கு தென்கரையில் ஒரு சிவாலயம் உண்டு, மலை மீது ஒன்று உண்டு. அங்கு இன்றும் சிவலிங்க திருமான் பெருமான் திருமேனிக்கு முன்பு சாமி தவக்கோலத்தில் இருக்கின்ற இது இன்று இன்று இருக்கின்றது. அத்தகைய மிழலை நாட்டில் தலைநகராக அமைந்தது பெருமிழலை என்ற நகரம். அந்த நகரத்தை நாடையும் தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த சா மன்னர் பெருமிழலை குறும்பர். அந்த பெருமிழலையை ஆண்ட குறும்பர், அந்த காலத்துல குறுநில மன்னர்களுக்குன்னா ஒரு மரபு பேர் வரும். அப்படி பேருடையதா குறும்பர் மன்னர். அப்படிப்பட்ட அந்த பெருமிழலை நாட்டை ஆண்ட குறும்பர் இனத்தில் அந்த மரபு வழியில் வந்த பெருமான் தான் பெருமிழலை குறும்ப நாயனார். இவருடைய இயற்பெயர் நமக்கு கிடைக்கல, அந்த வழிவகை பெயரே வந்தது. சேக்கிழார் பெருமானுடைய வழிவகை சொல்ற மாதிரி மரபு பெயரே அவருடைய பெயரானது மாதிரி இங்கு ஒரு மரபு பெயரே அவருடைய பெயராக இருந்தது. அத்தகைய பெருமிழலை குறும்ப நாயனார் குறுநில மன்னராக சிறந்து ஆட்சி செய்தார். அவர் சிவனடியார்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர், சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். நாளும் சிவபெருமானை தியானம் செய்வார். அடியார்கள் யாரையாவது கண்டா அவருடைய பாதம் பணிந்து அவர்களுடைய முகத்தை பார்த்தே அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அவர்கள் கேட்பதற்கு முன்பாகவே குறிப்பறிந்து கொடுக்க கொள்ளவர். அத்தகைய அடியார் மீது மிகுந்த பக்தி கொண்ட நாயனார். அவருடைய ஆட்சி சிறந்த ஆட்சியாக இருந்தது. அப்பொழுது இது நடந்தது தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டு கால அளவு. சுந்தரமூர்த்தி நாயனார் உலகம் உய்ய அடியார்களுடைய பெருமையை இறைவனுடைய அருளால் அவர் வெளிப்படுத்துகின்ற அந்த திருத்தொண்ட தொகை அருளிய செய்தி இவருக்கு கேட்கின்றது. பெருமிழலை நாயனார் இப்படி திரு திருத்து அடியார்களுடைய பெருமையை திருத்தொண்ட தொகை அருளி உலகம் உய்ய அருளிய அந்த செய்தியை கேள்விப்படுகின்றார் நாயனார். உடனே நம்பியாரூரை சுந்தரமூர்த்தி நாயனாரை காண வேண்டும் என்று நினைந்து அவரை கண்டு அவருடைய திருவடியை தொழுகின்றார். தொழுது அவருடைய அவருடைய நாமம் என்ன? நம்பியாரூரர். சுந்தரமூர்த்தி சுவாமியினுடைய அந்த நாமமே, அவர் பேர் தான் நம்பியாரூரர் என்பது. அவர் மிகுந்த அழகாக இருப்பதனால சுந்தரா என்பவர் சுந்தரமூர்த்தி நாயனார் நம்ம எல்லாம் சொல்றோம். அவருடைய பேர் வந்து நம்பியாரூரர். ஆகவே அந்த நம்பியாருடைய திருவடியை வணங்குகிறார். வணங்கி அவற்றை மிகுந்த அன்பு கொள்கின்றார். அந்த கணத்திலிருந்தே சுந்தரமூர்த்தி நாயனுடைய அந்த பொன்னார் திருவடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த திருவடியை தன் சிரமீது வைத்து தியானிப்பார். நாள்தோறும் நம்பியாருடைய திருவடியை தன் சிரமீது வைத்து தியானிப்பதும் அவருடைய நாமத்தை சொல்வதும், நம்பியாரூரா நம்பி, அதான் அவருடைய மந்திரம். அவருடைய மந்திரம் என்னன்னா நம்பியாரூரர். அவர் அவருடைய பேரே அவருக்கு மந்திரம். அவருடைய திருமேனியை தன் சிரமீது கொண்டு தியானம் செய்வதே அவருக்கு மிகுந்த ஒரு பூஜை என்று அவர் கை கொண்டார். இதனால என்ன நடந்ததுன்னா, எப்போதுமே நம்பியாரூரே தியானித்தார். எப்போதுமே நம்பியாருடைய பெயரையே சொல்லிக்கிட்டு இருந்தார். நம்பியாரூரர் அருளிய திருத்தொண்ட தொகை உள்ளிட்ட தேவாரம் இருக்கு. அப்போது நம்ம உடனே படிச்சோம், அந்த தேவார கருத்துக்கள் எல்லாம் தன்னுடைய மனதில் இருத்தி கொண்டு சிந்தித்தார். இப்படியே அவர் வாழ்நாள் போய்கிட்டே இருந்தது. அதனால என்ன ஆச்சுன்னு சொன்னா, நம்பியாரூரா நம்பியாரூரான்னு அவருடைய நாமத்தை சொல்ல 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 அவருடைய திருவடியை சிறமீது வைத்து தியானிக்க தியானிக்க என்ன நடந்ததுன்னா, அட்டமா சித்திகள் அவருக்கு வந்துருச்சு. அட்டமா சித்தினா சாதாரண ஒண்ணும் இல்லைங்க. இந்த எண் வகை சித்தி வருவதற்கு எவ்வளவு, அதாவது பல பிறவிகள் செய்த தவத்தின் விளைவுதான் அந்த சித்திகள்லாம் கைகூடும். எட்டு வகை சித்தி. அதுல ஒன்று சொல்றேன் பாருங்க. அதாவது தன்னுடைய உடம்பை இப்ப ரோஜா மலர் இருக்கு. ரோஜா மலர்ல ஒரே ஒரு இதழ் எடுத்துக்கங்க இல்ல, ஒரே ஒரு இதழ் எடுத்தா எவ்வளவு லேசா இருக்கும், ரொம்ப மென்மையானது. ரோஜா மலரே மென்மையானது. அதுல ஒரே ஒரு இதழ் எடுத்தா அதை விட மென்மையானது இல்லைங்களா? அத அந்த ரோஜா இதழினுடைய எடையை விட தன்னுடைய எடையை கம்மியாக்கி கொள்ள முடியும். அணிமா சொல்லிட்டு எட்டு வகையான சித்திங்க. தன்னுடைய எடையை ரோஜா இதழுடைய எடையை விட குறைவாக்கி கொள்ள முடியும். அப்படின்னா என்ன நடக்கும்? ரோஜா இதழ ஒன்னை பிடிச்சி ஒன்னை பறிச்சு தண்ணியில போடுங்க, அது மிதக்குமா இல்லையா? மிதக்குமா இல்லையா? அது மாதிரி இவர் தண்ணீர்ல நடப்பார். கடலா கடல் மேல நடந்து போக முடியும், ஆறா ஆறு மேல நடந்து போக முடியும். இப்படி எட்டு வகை சித்தி வந்துருச்சுன்னா எடையை குறைத்து கொள்ளவும் முடியும். அடுத்து இமயமலை உடைய எடை இருக்கு பாத்தீங்களா, அந்த எடையை விட அதிகமாக தன்னுடைய எடையை கூட்டிக் கொள்ளவும் முடியும். அவர் யாராவது நகர்த்தினா நகர்த்த முடியாது.
அடுத்து இன்னொன்னு, இப்ப நான் நினைத்த மாத்திரத்திலேயே அமெரிக்காவோட வாஷிங்டன்ல இருக்க முடியும். இப்ப நான் நினைச்சேன் நினைத்த கணத்திலே நாங்க இருக்க முடியும். அவ்வளவு காற்றை விட மிக வேகமாக பல்லாயிரக்கணக்கான கோடி கிலோமீட்டத்தை ஒரு கணத்துல போய் கடக்க முடியும். இப்படி எட்டு வகையான சித்திகள், இதெல்லாம் அரிய சித்திகள். இந்த அரிய சித்திகள் இவருக்கு கிடைச்சிருச்சு. யாரு? பெரும் சாமிக்கு, பெருமிழலைக்குறும்ப நாயனார் கிடைச்சது. இதனுடைய சிறப்பு என்னன்னா, நம்பியாரூரை தன்னுடைய குருவாக கொண்டார். அவருடைய திருவடியை தன் சிரமீது வைத்துக் கொண்டு நாளும் தியானித்தார். அவருடைய நாமம் நம்பியாரூரா நம்பியாரூரான்னு சொல்ல சொல்ல இவருக்கு எட்டு வகை சித்தி வந்துருச்சு. அஷ்டமா சித்தியில வல்லவர் சுவாமி. இன்னைக்கு இருக்கிற சுவாமி அட்டமா சித்தியில வல்லவர். இப்படி என் வகை சித்தியும் தன்னுடைய குருநாதர் அருளாலேயே பெற்றார். இதை விட எங்க கிடைக்கணும் ஒரு குரு? அதனாலதான் நம்ம சைவ சபை என்ன சொல்லுதுன்னா, ஒரு நல்ல குரு ஒருத்தருக்கு கிடைச்சிட்டா அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில கஷ்டமே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த உடம்பு விட்டு உயிர் பிரிந்த காலத்திலும் அவர்கள் மேலான நிலையை அடைவார்கள். அதனாலதான் நந்தி நம்ம சாமி சொல்வார் திருமூலர், குருவே சிவம் என்று கூறினான் நந்தி அப்படின்றார். குருவே சிவம், இது யாருக்கு கிடைக்கும்? அப்படி நம்பியாரூரை நம்பியாரூரரே சிவமாக கொண்டு அவருடைய திருவடியை துதித்து அவர் நாமத்தை சொல்ல சொல்ல எட்டு வகை சித்தியும் அவருக்கு கை கொடுக்கும். எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. இப்ப என்னன்னா, இவருக்கு இந்த இதெல்லாம் கை கூடிருச்சு. சிறந்த வாழ்க்கை, அடியார்களை கண்ட இவ்வளவு நிலை வந்து அடியார்கள் கண்டா அவர் பாதம் பணிவார், சிவாலயத்துக்கு தொண்டு செய்வார், ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னராகவும் திகழ்ந்தார். இப்படி ஒரு சிறந்த வாழ்க்கையை மேற்கொண்ட பெருமான் அப்படியே காலம் போய்கிட்டே இருந்துச்சு. நம்பியாரூரர், அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள், இவர் வந்து எப்போதுமே விரதம் நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதனால என்ன நடக்குதுன்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அப்படியே அவிநாசிக்கு வர்றார். அவிநாசியில வந்து முதலை வாயிலிருந்து பிள்ளையை எடுத்து கொடுத்து அற்புதம் நிகழ்த்துகின்றார். நிகழ்த்திட்டு நேரா எங்க கேரளாவுக்கு போறார். தன்னுடைய நண்பரான சேரமான் பெருமானை காண செல்கின்றார். கொடுங்கலூரை தலைமையகமாக கொண்டு அவர் ஆண்டு வந்தார். அப்போது கொடுங்கலூருக்கும் திருவஞ்சைக்களத்துக்கும் ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். திருவஞ்சைக்களத்து பெருமானை வணங்குவதற்காக நாள்தோறும் வணங்குவார் சுந்தரமூர்த்தி நாயனார். அங்கே தங்கி வணங்கிக்கிட்டு இருக்கிறார். ஒரு நாள் நம்பியாரூரர் காலையில் எழுகின்றார். ஆச்சார அனுஷ்டானங்கள்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவர் மனதுல ஒரு எண்ணம் வருகிறது. இறையருளால் ஒரு எண்ணம், அவருக்கு ஒரு கருத்து ஏற்படுகிறது. என்னன்னு சொன்னா, நாளைக்கு திருவஞ்சைக்களம் தரிசனம் செய்து கைலாயத்திற்கு நேரடியாக செல்லக்கூடிய நாள் வந்து விட்டது என்பதை அவர் அறிந்து கொண்டார். அவர் அறிந்து கொண்ட நாள் தான் ஆடி மாசம் சித்திரை நட்சத்திரம். இன்னைக்கு இன்னைக்கு அறிகிறார். ஆடி மாசம் சித்திரை நட்சத்திரத்துல அந்த உணர்வு வருகின்றது. நம்பியாரூர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு வருகிறது. நாளை ஆடி சுவாதி அன்று திரு அஞ்சைக்களத்து பெருமானை வணங்கி கைலாயம் செல்ல இருக்கின்றோம் என்ற கருத்து அவருக்கு பட்ட உடனேயும் இந்த நினைவு, இந்த நிகழ்வு யாருக்கு தெரியுதுங்களா? பெருமிழலை குறும்ப நாயனாருக்கு தெரிஞ்சது. பெருமிழலை குறும்ப நாயனார் எங்க இருக்கிறாரு? இந்த பக்கம் புதுக்கோட்டை பக்கம்னு வச்சுக்கோங்க. நம்பியாரூர் இருக்கிறது கேரளால. அவருக்கு என்ன நிகழ்ந்தது இவருக்கு தெரிகிறது. எப்படின்னா, அவரையே நாள்தோறும் தியானிக்கிறார் அல்லவா, அந்த ஆற்றன் வழி நம்பியாரூரர் என்ன செய்ய போகிறான்றது இவருக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சோடனே பாக்குறாரு, ஓ, ஆடி சுவாதிக்கு நாளைக்கு நம்மளுடைய குருநாதர் நம்பியாரூரர் கைலாயம் செல்ல இருக்கிறார். அவர் என்னுடைய குருநாதர், என்னுடைய கண்ணின் மணி போன்றவர். கண்ணின் மணி போன்ற அவரை பிரிந்து நான் இருக்கலாமா என்று ஒரு வருத்தம் வந்தது. குருநாதரை பிரிந்து நான் இந்த உலகத்தில் நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டார். இப்ப கண், நம்ம கண் இருக்கு பார்த்தீங்களா, கண்ணின் மணியினாலதான் நம்மளுடைய பார்வையினுடைய ஆற்றல் பெற்று வழியும் தெரியுது, குழியும் தெரியுது இல்லைங்களா? வழி, நல்ல வழியில நடந்து போயிடலாம், குழியும் தெரியுது. அப்ப வழியும் குழியும் நமக்கு காட்டுவது எது? கண்ணின் மணி. அது மாதிரி நம்மளுடைய குருநாதர் வந்து நன்மை நன்மை தீமைகளை நமக்கு அறிவிக்கக்கூடிய, இது நன்மை இது தீமைன்னு சொல்லக்கூடியதான் உண்மையான குருநாதர். அப்படிப்பட்ட குருநாதரை நான் பிரிந்து நான் இனி இருக்க மாட்டேன் என்ற ஒரு முடிவுக்கு வருகின்றார். அதனால என்ன பண்றார், இதுகாலும் அவர் செய்த சாதனை, அதாவது என்ன சொன்னா சாதனம்னு சொன்னா பயிற்சி. என்ன பயிற்சினா சரியை கிரியை யோகம் ஞானம் பெற்றார். சரியை கிரியை செய்து யோகம் பெற்றதுனால அந்த யோகத்தின் விளைவால நமக்கெல்லாம் எப்படின்னா இடகலை பிங்கலைன்னு ரெண்டு பக்கம் நாடி ஓடிக்கிட்டு இருக்கோம், காத்து போய்கிட்டு இருக்கோம், சுவாசம் இல்லைங்களா? இப்படி மா ஒரு பக்கம் இடகலையில போகும், இன்னும் இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தா வடகலைக்கு மாறிடும். இப்படி மாறி மாறி போறதுனாலதான் நமக்கு மனக்குழப்பம் வருகிறது. நமக்கு எல்லா விதமான மனக்குழப்பங்களுக்கு என்ன காரணம்னா இந்த காற்றானது மாறி மாறி போறதுனால சலனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சலனம் வருகின்றது. இந்த சலனத்தை போக்க வேண்டுமென என்ன சொல்லணும்னு சொன்னா அந்த இருவழி செல்வதை நிறுத்தி நடுவுல ஒரு சுழுமுனை நாடின்னு ஒண்ணு இருக்குது. அந்த சுழுமுனை நாடியின் வழியாக பிராண வாயுவை செலுத்த வேண்டும். இந்த பயிற்சியை நம்பியாரூருடைய அருளால நாள்தோறும் செய்து வந்தார் பெருமிழலை குறும்பர். அதனாலதான் அவருக்கு அட்டமா சித்தி வந்தது. அதனால என்ன பண்ணார்னு சொன்னா இந்த இரு கலைகளில் ஓடக்கூடிய அந்த பிராணவாயை அடக்கி மூலாதாரத்தில் இருந்து அந்த சுழுமுனை நாடி மூலாதாரத்திலிருந்து ஆரம்பிக்குங்க, அப்படியே மேலே ஏறி அப்படியே நேர போகும், முதுகு தண்டை வழியே மேல போய் இங்கே வந்து நிற்கும் அந்த சுழுமுனை நாடி. அதனால சுழுமுனை நாடி வழியாக அந்த பிராணவாயை மேலே செலுத்தி அப்படியே மேலே கொண்டு போகிறார். கொண்டு போய் இங்கே வந்து நிறுத்திட்டார். இந்த நிறுத்துறதுக்கு இந்த இடத்துக்கு பேர் பிரம்ம ரந்திரம்னு பேர். இங்கே வந்து நிறுத்துறார் இல்லைங்களா? இங்க வந்து நிறுத்தினதுக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்றத ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இதோட சிறப்புகள் என்னன்னு சொல்லணும்ல. இங்க வந்து நிறுத்துறார் அப்படின்றதோட இப்போ நீ சிந்திச்சுட்டு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி என்ன நடக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது ஒரு ஆண் ஒரு ஒரு ஆ நம்மளுடைய ஆன்மா, நாம தான் ஆன்மா. இது உடம்புல இருந்து உயிர் பிரிகின்றது நிலை வந்து பதினோரு இடம் பதினோரு வகையில் நமக்கு மரண தருவாயில பிரியும்.
இல்லைங்களா? அந்த பதினோரு என்பது என்பது சொன்னா நவதுவாரங்கள்னு சொல்லுவோம். ஒன்பது ஓட்டைகள் நம்ம உடம்புல இருக்கு. அது போக இன்னும் ரெண்டு இருக்குதுங்க. அதுன்னு சொன்னா தொப்புள் பத்து, பதினொன்னு வந்து பிரம்மரந்திரம் பதினொன்னு. இப்படி பதினோரு துவாரங்கள் உடம்புல இருக்கு என்று நம்ம சாஸ்திரங்கள் சொல்கின்றது. நம்மளுடைய இந்த உலகத்துல நம்ம செய்கின்ற புண்ணிய பாவங்களுக்கு தகுந்தாப்புலதான் இது பிரியும். உடம்பு உடம்புல இருந்து உயிர் எந்தெந்த அளவுக்கு புண்ணிய பாவம் செஞ்சிருக்கோமோ அந்தந்த ஓட்டைகள் வழியாத்தான் பிரியும். அது உங்க நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. உங்களுக்கு நான் சுருக்கமா சொல்லி கொஞ்சம் விரிவா இருக்கும், உங்களுக்கு புரிஞ்சுக்கொள்ளுக்க சுருக்கமா சொல்றேன். இந்த உலகத்துல நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா? அளவற்ற பாவங்கள் செஞ்சவங்களுக்கு உடம்புல இருந்து மரண தருவாயில உயிர் பிரிகிற இடம் எதுன்னு சொன்னா மோசன் போற வழி, மலத்துவாரத்தின் வழியாத்தான் பிரியும். இதுல மிக மிக கீழான நிலை. இந்த மலத்துவாரத்தின் வழி அந்த உயிர் பிரிஞ்சு கொடு நரகத்துல ஆழ்ந்து பல துன்பங்களை எல்லாம் அனுபவிச்சு மீண்டும் பல பல பிற பிறவிகள் எடுத்து எடுத்து துன்பத்துல ஆழ்த்தும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுவோம். அடுத்து ஓரளவு பாவங்கள் செய்கிற உயிர், அடுத்த ஸ்டேஜ் ஓரளவு பாவங்கள் செய்கின்ற உயிர் அப்படின்னு சொன்னா அவங்க நம்ம யூரின் போறோமே, சிறுநீர் கழிக்கிறோமே, அந்த வாயில் வழியா போகும். அதுவும் போய் ஒரு அல்லல் உட்பட்டு பல சில அந்த பிரிவில அது கொஞ்சம் பிறவிகள் கம்மியா இருக்கும், உழண்டு அந்த வாழ்க்கையை நடத்தும். அதுக்கடுத்து எப்படின்னு சொன்னா நிறைய பாவங்கள், கொஞ்சோண்டு புண்ணியங்கள், இப்படி வேணா எடுத்துக்கலாம். அதாவது பாவங்கள் வந்து எண்பது சதவீதம், புண்ணியங்கள் வந்து இருபது சதவீதம், சதவீத கணக்கு எடுத்துக்கோங்க. இப்படி செய்யற உயிர்களுக்கு தொப்புள் இருக்கு பார்த்தீங்கன்னா நாபி, நாபியிலிருந்து அந்த உயிர் பிரியும். இது சில ஆஹ் துன்பங்களை நரகத்தில் அனுபவித்து மீண்டும் அது பிறப்படுத்து பல பிறவிகள் எடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுது. அடுத்து எப்படின்னு சொன்னா பாதி புண்ணியம் பாதி பாவம், பிப்டி பிப்டி அப்படின்னு பாதி பாதி அப்படி செய்கிற உயிர்கள் இருக்கு இல்லையா? அப்படி பல உயிர்கள் பல தரப்பு. இப்படி பாதி பாதி செய்கின்ற உயிர்களுக்கு வாயிலிருந்து பிரியும் உயிர், வாயிலிருந்து பிரியும். அப்படி பிரியும் போது அது என்ன பல அதுவும் பல துன்பத்தை அனுபவிச்சுட்டு, ஆனா இந்த அளவுக்கு துன்பங்கள் அனுபவிக்காது, நரக ஓரளவுக்கு அனுபவிச்சுட்டு பழையபடி மீண்டும் வந்து பிறக்கும். மீண்டும் வந்து பிறக்கும் போது என்ன பண்ணும், அது வாய் வழியா பிரிந்ததுனால சாப்பாட்டின் மீது மிகுந்த பற்று கொண்டதாக இருக்கும். அது ஒரு அப்புறம் ஒரு வாழ்க்கையை நடத்தி பல பிறவிகள் அதை எடுக்கும், அவ்வளவுதான். அதுக்கு அடுத்து என்னன்னு சொன்னா, அடுத்து இப்ப பாதிக்கு பாதின்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுக்கு அடுத்துன்னு சொன்னா ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் புண்ணியங்கள், இருபத்தஞ்சு சதவீத பாவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உயிர்கள் என்ன பண்ணும்னா இரு நாசிகள் வழியாக, மூக்கு துவாரங்கள், இடநாசிய வலநாசிய வழியாக இது பிரிந்து அந்த நரகலோகத்தை அடைந்து அதற்கு தக்கத்தான் அதை அனுபவித்துக் கொண்டு மீண்டும் பிறப்படுது இது. அதுக்கடுத்து என்ன சொன்னா நிறைய புண்ணியங்கள், ஒரு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் நிறைய ஏதோ கொஞ்சோண்டு பாவம் செஞ்சிருக்கோம். அப்படிப்பட்ட உயிர்களுக்கு இரு செவிகள் வழியாக உயிர் பிரியும், காது வழியாக உயிர் பிரியும். ஒன்று இந்த பக்கம் அல்லது அந்த பக்கம். அது சில நோ அது இருக்கிறத அனுபவிச்சு விட்டு பழையபடியும் திரும்பி வரும்பொழுது அது நல்ல பிறப்பெடுக்கும் என்று சாஸ்திரம். செவி வழியா பிரிகிற உயிர் வந்து இங்க நல்ல ஒரு சமுதாய, ஒரு குலத்துல, ஒரு குடும்பத்துல பிறந்து கல்வி கேள்விகள், இது மாதிரி நல்ல சத்சங்கம், நல்ல விஷயங்களை காதால் கேட்டு, காதுல பிரிஞ்சிருக்குது இல்லையா, அதனால இப்படி உட்கார்ந்து கேட்கறதுக்கு இதுக்கு ஒரு முக்கியம் வேணுங்க, இதுல எல்லாத்துக்கும் கிடைக்காது. அதனால காதால் பிரிகிற உயிர்கள் நல்ல கல்வி கேள்விகளை, நல்ல காதால பல நல்ல விஷயங்களை கேட்பதோ, நல்ல கல்வி கேள்விகளில் அது பயின்று நல்ல நிலையை அடைந்து ஒரு நல்ல அறிவு விளக்க நிலையை அது அடையும் என்று சாஸ்திரங்கள் பேசுகின்றன. அடுத்து அந்த அந்த உயிரானது என்ன பண்ணும், ஒரு பக்குவம் எய்திருக்கு இல்லையா, அதுக்கடுத்து அது பாவம் செய்யுமா? செய்யாது. நூறு சதவீதம் புண்ணியம் மட்டுமே செய்த உயிராக இருக்கும். அப்படிப்பட்ட உயிரானது அது என்ன பண்ணணும், அடுத்து கண்களின் வழியாக இடது கண்ணோ வலது கண்ணோ அது பிரிந்து அந்த உயிர் போகும். அது நல்ல ஒரு புண்ணிய லோகத்தை அடைந்து மீண்டும் அது அதுவும் பிறப்பெடுக்கும். மீண்டும் பிறப்பெடுத்து சரியை கிரியை யோகம் மார்க்கத்தில் நின்று சாமி செஞ்சாரா தவம், பெருமலை குருமனா தவம் செஞ்சாரா இல்லையா, சிவநோக நாடி வெளியே செலுத்தி அந்த சிவயோக நிலை சரியை கிரியை யோகம் என்பது, சரியை என்பது திருக்கோயில்களை வந்து நாள்தோறும் வணங்குவது, நல்ல அடியார்களுடன் பழகுவது, தேவார திருவாசகம் இறைவனுடைய நாமத்தை சொல்லுவது. இது கிரியை என்பது பூஜனையில் இறைவனுடைய செய்கின்ற பூஜனையில் கலந்து கொள்வது, அதற்கான உதவிகளை செய்வது. யோகம் என்பது அட்டமா அட்டமா யோகம் சொல்வோம். அது வந்து பிராணாயாமம். உங்களுக்கு அதை அது சொன்னால் விரிவாக போகும். நான் பொதுவாக திருமூலர் அட்டமா அட்ட யோகம் அப்படின்னு அட்டாங்க யோகம்னு அருளி இருக்கின்றார். அதனால அது வந்து நம்ம அமர்றது ஆசனம். இப்படி இப்படி உட்கார்ந்தா சுகாசனம் பேர், சுகாசனம். அதில் பிராணன், தாரணை, பிரத்யங்காரா, தியானம், சமாதி அப்படின்னு வரும். இதெல்லாம் பயிரணும். இப்போ சாமி வந்து அதெல்லாம் பயின்றவர். அதெல்லாம் பயின்று அது அந்த யோகத்தை மேல்நிலை செலுத்தி அது நல்ல நிலையம். இது வந்து கண்ணில் பிரிந்த உயிர்களுக்கு அந்த பிறப்பு அது கிடைக்கும்னு சொல்றாங்க சாஸ்திரம். அந்த பிறவி எடுத்து புனித நிலை எய்தி முழுக்க முழுக்க அது புண்ணியமாவே செய்து சிவகதி என்ற நல்ல, அப்பதான் நல்ல ஒரு குருநாதர் கிடை, நம்பியாரூரர் குருநாதர் கிடைக்கிறது சாதாரண ஒரு விஷயமா? அவருக்கு நம்பியாரூரே குருநாதராக வந்து வழிகாட்டி இருக்கிறார் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு மேலான நிலையை ஆன்மா அடையும். அந்த கண்ணில் வெளியே பிரிந்து உயிர் அடையுது. அப்படிப்பட்ட நிலையை பெருநிலை அடைந்தவர் பெருமிழலை குறும்ப நாயனார். அதனால அந்த பிறவியில் அவர் வந்து இந்த பத்துங்க இல்லை அவருக்கு, கண்ணு வழி இந்த கண்ணு தான் பத்து, இதனால ஒன்பது, இது பத்துன்னு வைங்க, முடிஞ்சிச்சா? ஆனா பதினோராவது ஒரு இது இருக்குதான், அது கபாலம் பிரம்மரந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்மரந்திரத்துல இங்கே ஒரு ஓட்டை இருக்குதுங்க. இது வந்து கபால ஓட்டை அப்படின்னு சொல்லுவோம். இந்த வழியாக இந்த வழியாக அந்த புனித ஆன்மா பல சாதனைகள் செய்து குருவருளாலும் எல்லா வல்ல திருவருளாலும் அந்த ஆன்மா தன்னுடைய உயிரை இந்த உடம்பை விட்டே தானாகவே பிரித்து கொள்கின்ற ஆற்றலும் வரும். அதுதான் முக்கியம். சாமி செலுத்தினார் பெருமலை குருமநாயனார், என்னுடைய கண்ணின் மணியான குருநாதரை விட்டு நான் பிரிவேனோ, ஆடி சுவாதிக்கு அவர் கையிலே போகிறாரா, அவரை வருவதற்காக நான் அதற்கு முன்பாகவே நான் கைலை செல்வேன் என்று சொல்லி ஆடி சித்திரை இந்த நாள் அன்று அந்த பிரம்மரந்திர வழியாக தன் ஆன்மாவை கபால வழியாக அவர் செலுத்தி பரவெளியில் சென்று அந்த புனித கைலாயத்தை அடைந்து தன்னுடைய குருநாதரை வரவேற்பதற்கு அவர் முன்னாலேயே சென்ற அந்த புனிதமான நாள் தான் அந்த ஆடி சித்திரை என்ற ஒரு புனித நாள். நாளைக்கு ஆடி சுவாதி சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய குருநாதருக்குள்ள சுந்தரமூர்த்தி நாயனாரும் அவருடைய நண்பரான சேரமான் பெருமானும் கைலை சென்று மிகப்பெரிய அந்த பேரின்ப பெருவாழ்வை பெற்ற நாள் தான் நாளைக்கு வருகின்றது ஆடி சுவாதி சுந்தரமூர்த்தி நாயனாருடைய குரு பூஜை. அந்த குரு பூஜையிலையும் கலந்து கொண்டு நம்முடைய குருமார்கள் பெருமிழ பெருமிழ நாயனார், சேரமான் பெருமான் அவர்களுக்கெல்லாம் குருநாதராக விளங்கிய நமது ஆச்சாரிய பெருமகனார் சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு பெரிய நம்ம திருக்கோயிலுக்கு வந்து நமக்கு நாமெல்லாம் உய்வதற்காக இங்கே அந்த அவருக்காக சாமி வேடுவரி நடத்துறார் இல்லையா? வேடுவரி நடத்தி வேடுவரி எதுக்கு நடத்தினாரு? அவருடைய தேவார பாட்டை நாமளும் பாட வேண்டும், நாமளும் உய்ய வேண்டும், பேரின்ப பெருவாழ்வை பெற வேண்டும் என்ற ஒரு பெரும் கருணையினால முருகநாத பெருமானுடைய அருளால நம்பியாரூர் அவர் தான் இங்கே வரவழைச்சார், அவர் தான் இங்க பதிகமும் பாடச் சொன்னார். எதுக்கு? நமக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வரக்கூடிய அடியார்களுக்காக இங்கு அருளப்பட்ட அந்த தேவார பாடலை நாம் பாடி நாம் குருவருளையும் திருவருளையும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாளைக்கு ஆடி சுவாதியில குரு பூஜை இங்கே நிகழ இருக்கிறது. காலையிலையும் குரு பூஜை இருக்கு, மாலை நேரமும் இருக்கு. அஞ்சு மணிக்கு மேல. காலையிலனா ஏழுலேருந்து ஒன்பது மணி வரையும், மாலை நேரத்துல வந்து